எல்லாரும் இப்ப எஸ்ஐபிங்கிறாங்களே, எஸ்ஐபில எவ்வளவு பணம் முதலீடு பண்றது, எங்க பண்றது அப்படிங்கறதுக்கெல்லாம் முன்னாடி எஸ்ஐபினா என்ன அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்குவோம். நீங்க உங்ககிட்ட இருக்கிற உண்டியல்ல மாதந்தோறும் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் தொடர்ந்து போடுறீங்க அப்படின்னா 10 வருஷத்துல உங்ககிட்ட 1,20,000 ரூபாய் பணம் இருக்கும். அதுவே எஸ்ஐபி முறையில இதே ஆயிரம் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற பணத்தை தொடர்ந்து நீங்க நம்பகமான மற்றும் பாதுகாப்பான இன்வெஸ்ட்மெண்ட்களை முதலீடு செஞ்சிருக்கும் பொழுது 2,40,000 ரூபாய் வரைக்கும் உங்க பணம் இரட்டிப்பாயிருக்கும். அதாவது மாசம் மாசம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில சிஸ்டமேட்டிக்கா தொடர்ந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டே இருக்கிறதுக்கான ஒரு பிளான் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு பேர் தான் சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படிங்கிற சிறுதுளிய பெருவெள்ளமாக்குற எஸ்ஐபி. உதாரணத்துக்கு பேங்க்ல ரெக்கரிங் டெபாசிட் அப்படிங்கிற ஆர்டில தொடர்ந்து நீங்க மாசம் மாசம் பணம் செலுத்துற மாதிரி, ஆனா அதை விட அதிக லாபம் பெற முடியும். எப்ப வேணா இதை க்ளோஸும் பண்ணிக்கலாம், எந்த வித பெனால்ட்டி இல்லாம. எப்படி பணம் ரெட்டிப்பாகுது அப்படிங்கிற காம்பவுண்டிங் முறை, எஸ்ஐபில பணத்தை எங்கெங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்பவே எங்களை பின்தொடருங்கள்.